சொல்ல போனா நானே கொண்டுட்டு கூட்டி தூக்கிட்டு கூட்டிட்டு போயிருந்திருக்க கூடாது. Vijay பார்க்கணும் காலில் விழுந்து அழுதாளுக.
உறவுகளுக்கு வணக்கம். Karur ல நாற்பத்தோரு பேர் இறந்துடுறாங்க Vijay யை பார்க்க போனவங்க. அவங்க பண்ண ஒரே ஒரு தப்பு கூத்தாடியை பார்க்க போனதுதான். மற்றபடி அவங்க எந்த தவறும் செய்யலை. உழைக்கும் மக்கள், ஏதோ ஒரு நடிகன் திரையிலேயே பார்க்குறோம், அவன் நீங்கள் நேரில் வரோம், அது நம்ம ஊருக்கு வரோம், பார்க்க போலன்னு சந்தோஷமாக போனவங்க இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவமாக மாறி நிற்கிது. Karur ல கண்ணீரோட சில தாய்மார்கள், தந்தை, குழந்தை இழந்த பெற்றோர்கள், கணவனை இழந்த மனைவி, இப்படி அந்த கண்ணீரே என்ன வந்து காயலை. அதுக்குள்ள இந்த மரணத்தை வச்சு எவ்வளோ தூரம் அரசியல் பண்ண முடியுமோ, இந்த மரணத்துக்கு நான் இல்லை காரணம், திமுக தான் அப்படின்னு குற்றச்சாட்டை தூக்கி மொத்தமும் திமுக தலையில இறக்கிட்டானுங்க. சரி, தாவகா தொண்டருங்க தான், அவனுக்கு அறிவில்லை, சரி சொல்லிட்டு போறானுங்கன்னா தலைமையும் அதை தான் சொல்லுது, வழக்கறிஞர் கூட்டமும் அதை தான் சொல்லுது. இவனுங்க எவ்வளோ பெரிய கீழ்த்தரமான எச்ச வேலையை பார்த்துருக்குறானுங்க. அதை பற்றி தான் அந்த காணொலியில் பேச போகிறோம்.
யார் உள்ள வந்தது? ஆயிரம் பேர் எக்ஸ்ட்ரா வந்து தள்ளுமுள்ளு பண்ணி கத்தி எடுத்து வெட்டி செருப்பு எடுத்து அடிச்சு, ஏ செருப்பு நீங்க ரவுண்ட் பண்ணி விஷுவல் பண்றீங்களா, செருப்பு வந்து விழுதுன்ட்டு. அப்ப அவனை அடிச்சவன செருப்பு அடிச்சவன் உங்களால விஷுவல் பண்ண முடியல, ஏன் அவனை தூக்கல? இது வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் வளையத்துக்குள்ள வரல.
நாற்பத்தோரு பேர் இறந்தது ஏதோ வேற எங்கேயோ ஒரு நிகழ்வுக்கு போய் இறக்கல. தாவகாங்கிற ஒரு கட்சி தலைவர் வரார், அவரை நாம பார்க்க போறோம். அரசியல் ரீதியான இல்லை, ஒரு தலைமையத்துக்கிட்ட கூட்டம் இல்லை, ஒரு நடிகன் திரையிலே பார்க்குறோம், அவன் நீ நம்ம ஊருக்கு வரான், ஒரு ஜாலியாக ஒரு சந்தோஷமா, ஏய் Vijay நம்ம வந்து இத்தனை நாள் திரையில தான் பார்த்தோம், இன்னைக்கு நம்ம ஊருக்கு வராருப்பா பார்க்க போலான்னு அக்கம் பக்கத்தில் இருக்கிறீங்களா, இந்த ஏதோ ஒரு திருவிழானா போவாங்களா, அது மாரி குடும்பம் குடும்பமாக போயிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு ஆசையில போயிட்டாங்க. ஆனா அது வந்து அவங்களுக்கு இறுதி நாள் அப்படிங்கிறது தெரியல. யாரை பார்க்கணும்னு போனாங்களோ அந்த தலைமை இன்னைக்கு என்ன சொல்லுது, இந்த இறப்புக்கு நான் காரணம் இல்லை, திமுக தான் அப்படின்னு தலைமை சொல்லுது. சரி, அவர் எப்ப சொல்றாரு? மூணு நாள் கழிச்சு. ஆனா மூணு நாளா என்ன நடக்குதுன்னா, இந்த தவறுல இருந்து நாம தப்பிச்சுக்கணும், இது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு கரை, இந்த கரையை நம்ம தொடச்சே ஆகணும், இருக்கவே இருக்கான் திமுக கரையை, அவன் மேல பழியை தூக்கி போடுவோன்னு பழியை தூக்கி போட்டாங்க. இப்ப Karur ல அந்த சம்பவம் நடந்ததுனால பாலாஜின்னு ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர் திமுக. இவர் எப்படியாப்பட்ட நபர்னு தெரியும். ஊரையே கொள்ளையடிச்ச மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி, தன்னோட வெற்றிக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன் அப்படின்னு அவர் காட்டக்கூடிய நபர். அவர் அங்க இருக்கிறதுனால இப்ப வந்து அது திமுக மேல மிகப்பெரிய பழி பழியா தூக்கி போடுறாங்க இந்த தவெக குரூப். ஆனா அது திமுக பண்டல அப்படின்னு என்னாலையும் சொல்ல முடியும். இது என்னோட கருத்து தான், நீங்க வேணா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ நாலரை வருஷமா இந்த திமுக மக்களுக்கு நல்லாட்சியா கொடுத்தது?
கேடுகட்ட ஆட்சி, ஒரு அடிமைத்தனமான ஆட்சி, நம்மள தினம் தினம் சாவடிக்கிற ஆட்சி. நாலரை வருஷமா இந்த மக்கள் சந்தோஷமா இருந்ததே இல்லை. தினம் தினம் கண்ணீர். தன் வேலையை பறிக்கிறாங்க, தன் ஆசை ஆசையா கட்டின வீடு கஷ்டப்பட்டு உழைச்சி கட்டின குடியிருப்பை இடிக்கிறாங்க. ஆசிரியர்கள் போராட்டம், காவல்துறை ஒருத்தரை சம்மந்தமே இல்லாம அடிச்சு கொல்லுது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையை நாலரை வருஷமா கொடுத்தவங்க, ஆல்ரெடி கெட்ட பேர் வாங்கினவங்க, அது தேர்தல் நெருங்க போகுது. இந்த நேரத்துல இப்படி ஒரு பேரை சம்பாதிப்பாங்களா? கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும்னு நம்பணும். அவங்க வந்து ஒன்றும் புனிதரெல்லாம் கிடையாது. இங்க நாற்பத்தோரு பேர் தான் விஜயால இறந்தது, நாற்பத்தொன்னு தான். ஆனா திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் நம்ம தொப்புள் கொடி கொண்டிருக்கிறாங்க. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இங்க மிகப்பெரிய கேடி வேலை பார்ப்பாங்க. ஆனா இந்த டைம்ல இதை பண்ணுவாங்களா அப்படின்னா எந்த அரசியல்வாதியும் பண்ண மாட்டான். நல்லாவே தெரியும். இப்படி ஒரு சம்பவம், ஒரு கலவரத்தை, இன்னொரு கட்சி கூட்டத்துல கலவரத்தை ஏற்படுத்தி மரணம் ஆச்சுன்னா அது நம்மளுக்கு மிகப்பெரிய ரீமார்க் ஆயிரும். ஏற்கனவே நம்ம ஜெயிப்போமா தோப்போமான்னு தெரியல. இந்த தேர்தலில் இந்த மாதிரி கேவலமான வேலையை பார்த்து விட்டா நம்மளை முடிச்சு விட்டுருவாங்கடா. மொத்த கட்சியும் தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சியும் ஏன் இந்த தாவகம் தூக்கிட்டு ஆடும் பாத்தியா, இவனுக்கு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஆளு, அரக்கர்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விஷயத்துல கிளப்பி விட்டுருவாங்க. இது நல்லாவே ஆளுங்கட்சிக்கு தெரியும். இந்த மாதிரி தவிர அது இந்த டைம்ல அதை செய்யவே மாட்டாங்க. ஏதோ Vijay க்கு ஒரு கெட்ட நேரம், ஒரு ஆசை, அரசியல் ஆசை, நான் எப்பயுமே மாஸ் தான், என்னை சுத்தி எப்பயுமே ஒரு கூட்டம் இருக்குதுன்னு ஒரு கூட்டத்தை நம்பினார் பத்தியா, அந்த கூட்டம் தான் இப்ப இந்த ஆளோட கட்சிக்கு இறுதி அஞ்சலி செலுத்த போறானுங்க. இந்த கட்சி இதுக்கு மேலேயும் வளர விட்டா தமிழ்நாடு சுடுகாடாயிரும். ஏன் சொல்றேன்னா, இந்த வழக்கறிஞர் கூட்டம் என்ன சொல்லுது, ஆயிரம் பேர்த்த இறக்கி விட்டாங்க திமுக காரங்க. செந்தில் பாலாஜியே குறிப்பிட்டு சொல்றாங்க, ஆயிரம் பேர்த்த இறக்கி விட்டாங்க, கத்தியில வெட்டி இருக்கிறாங்க. ஆயிரம் பேர் வந்து அந்த கூட்டத்தை தள்ளுறப்ப கண்ட்ரோல் பண்ண முடியல, கூட்ட நெரிசல்ல, அதாவது ஒண்ணு மேல ஒண்ணு இடிச்சுக்கிட்டே போறாங்க, அதனால ஸ்லிப்பாய் கீழே விழுறாங்க, இவங்க ஏறி மிதிச்சிடுறாங்க. இல்ல எங்கேயோ இறந்தவங்களை தூக்கிட்டு வந்து இங்க பாடியை போட்டுட்டு Vijay கூட்டத்தில் தான் இறந்தாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் வந்து எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு. இந்த இந்த வழக்கறிஞர் குரூப்பே என்ன சொல்லுதுன்னா, ஆதாரம் வச்சிருக்கிறாங்களாம், ஆயிரம் பேர் உள்ள இறங்கி இருக்கிறாங்க, அவங்க தான் வந்து இந்த கலவரத்தை தூண்டி விட்டாங்க, இதனாலதான் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு ஆதாரம் வச்சிருக்கிறேன்னு வாய் கூசாம போய் பேசுறானுங்க. டேய், இந்த வழக்கறிஞர் வழக்கறிஞர் சொல்றீங்களா, நீங்களாம் படிச்சது எளிய மக்களுக்காக, அவங்களுக்கு நீதி வாங்கி தரணும். ஒருத்தன் நாற்பது பேர் உயிரை குடிச்சிருக்கான், அவனை உத்தம மாரி தூக்கி பிடிக்கிறீங்க. சொல்லி வச்ச மாரி இந்த மூணு நாளைக்குள்ள எல்லாரும் திமுக தான் காரணம், செந்தில் பாலாஜி தான் காரணம். ஆம்புலன்ஸ் உள்ள விட்டாங்க, ஒயரை கரண்ட் ஒயரை கட் பண்ணிட்டாங்க. இதே தான் சொல்லி வச்ச மாரி இப்ப கொஞ்சம் ஸ்பிளிட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இது பொதுமக்களை யோசிக்க வைக்குது. ஓ, நீங்க பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பொதுமக்கள் அவ்வளோதான் யோசிப்பாங்க. ஆனா அதை தாண்டி யோசிக்கணும்ல. தேர்தல் வர நேரத்துல ஒரு ஆளுங்கட்சி இது மாரி பண்ணுமா, அந்த யோசனை இருக்கணும்ல. ஆனா அது இருக்காது. ஏன்னா இப்ப ரெண்டு மனநிலைமையெல்லாம் மாறிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மக்களை குழப்புற வேலையை தான் இந்த தவெக பண்ணுது. இதுல Vijay வேற என்ன சொல்றாரு, சிஎம் சார் பழி வாங்குறதா இருந்தா என்ன மட்டும் வாங்குங்க, நான் வந்து வீட்டில் இருப்பேன், ஆபீஸில் இருப்பேன், ஏன் வந்து என்னோட நிர்வாகி மேல கையை வைக்காதீங்க. மொத்தமாக கொடுப்பாங்க, ம் மொத்தமாக கொடுப்பாங்க. காவல்துறை யோசிக்க தேவையில்ல உங்களை கைது பண்றதுக்கு, பொதுமக்களே யோசிப்பான். யார் கூட்டம் நடத்துறது? தவெக. தலைமை யாரு? Vijay. பொதுச் செயலாளர் யாரு? புஸ்ஸி ஆனந்த். அந்த லோக்கல் பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க பார்த்தீங்களா, மாவட்ட செயலாளர், அவனுங்க யாரு? இவனுங்களா தான் இது காரணம் அப்படின்னு பொதுமக்களே சொல்லுவாங்க. ஆனா Vijay என்னமோ ஓக்கியம் மாரியும் சிம்பத்தி கிரியேட் பண்றாராம். என் மேல கை வைங்க, என்னோட நிர்வாகி மேல கையை வைக்காதீங்க. யோ உக்காந்துக்கிட்டு இப்ப ரூம்ல இருந்து ஒரு வீடியோ போட்டல, அதெல்லாம் அப்பட்டமா பொய்ன்னு தெரியுது. அதாவது நடிகனுக்கு சொல்லியே தரணும் எப்படி நடிக்கணும்னு, எந்த இடத்துல இமோஷன் எமோஷனலா பேசணும், எந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி எப்படி முகத்தை மாத்திக்கிறது, இதெல்லாம் நாங்கள் சொல்லியே தரணும். நீ திரையில நடிச்சியோ இல்லையோ, இந்த பிரச்சனை நல்லா நடிக்கிறியா, உலக மகா நடிகன் நீ தான். நாற்பது பேர் உயிரை காவு வாங்கிட்டு உக்காந்துட்டு சிஎம் குறை சொல்ற. ம் இதுக்கு மொத்த காரணமும் நீ தானே, உனக்கு நல்லா தெரியும். சொன்ன டைமுக்கு வரல, ஓவர் லேட்டு, லேட் டைம்ல வர, சரி வழியிலேயே அந்த கொஞ்சம் அந்த கண்ணாடியை விளக்கி கையை காட்டியிருந்தனா பார்த்துட்டு போயிருப்பானுங்க. நீ Karur ஐ வந்து செந்தில் பாலாஜி கோட்டை, அதில் நான் ஓட்டையை போடுறேன்னு மொத்த கூட்டத்தையும் ஒரு கிலோமீட்டருக்கு மொத்த கூட்டத்தையும் கொண்டாந்து ஒரு இடத்துல நிறுத்துற. காலையிலேருந்து அவங்க சாப்பிடல, தண்ணி குடிக்கல, பசி மயக்கம், வெயில் வேற, ஒட்டு மொத்த எனர்ஜியும் போயிருச்சு நீ வரத்துக்குள்ள. அப்புறம் அந்த ஒரு கிலோமீட்டர்லேருந்து வரப்ப அந்த கூட்டத்தையும் கூட்டிட்டு வந்து நெருக்கிட்டு எல்லாத்தையும் கொன்னுட்டு நீ வந்து இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு திமுக மேல பழி போடுற. இப்ப இவனுங்களே தான் அதெல்லாம் மாட்டினது, வேற யாரும் இவங்களை மாட்டிலாம் விடல, இவனுங்களே தான் மாட்டினது. ஏன்னா மூணு நாளா மூடிக்கிட்டு இருந்த Vijay முன்னாடியே பிளான் போட்டு திமுக மேலேயே குற்றச்சாட்டு வைங்க, அது ஓரளவுக்கு ஸ்ப்ளிட் ஆகும், நான் மூணு நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு வீடியோ போடுறேன், அது இன்னும் ஃபயர் ஆகும், நம்ம தப்பிச்சுக்கலான்னு இவனுங்க பேச, இப்ப அதுவே இவனுங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இப்ப என்னென்ன காரணம் சொன்னானுங்களோ, கரண்ட் கட் ஆயிடுச்சு, உடனே மின்சாரத்துறை அங்க இருக்கிற ஊழியர் வந்து சொல்லிட்டாங்க இவனுங்க தான் கரண்ட்டை கட் பண்ண சொன்னானுங்கன்னு. ஆனா கரண்ட்டை கட் பண்ணல, இவங்க கேட்டிருக்கிறானுங்க, ஆனா கரண்ட்டை கட் பண்ணல. ஜென்ரேட்டர்ல இருக்கிற ஒயர் கட் ஆனதுனால தான், இந்த அடினும் குதிச்சதுனால தான் அது கட் ஆயிருச்சு. செந்தில் பாலாஜி எப்படி டைமிங் வந்தாருன்னா, யோ அவர் அவர் தொகுதியா, அவங்க ஒரு சம்பவம் எங்கேயாவது காதலை கேட்டாங்கன்னா உடனடியாக அங்கே போய் பார்ப்பாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாலும் அப்படி ஓட மாட்டாங்க யாரும். ஆனா இந்த இடத்துல போய் அவங்க அரசியல் பண்ணி ஆகணும்ல, நாங்க கூட இருக்கிறோன்னு, அதுதான் வேற எதுவும் பண்ணல பாலாஜிலாம். நாங்க கேட்ட இடத்த கொடுத்துருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்குமா? அப்ப நீ கேட்காத இடத்த கொடுத்தாலும் நீ இப்படி பண்ணுவியா? கூட்டம் அதிகமானா பேச்சை குறைக்கணும். நீ ஒன்றும் உலக அரசியல் பேச போறதில்ல. அந்த Karur ல என்ன பிரச்சனை உள்ளூர் அரசியல் உன்னால பேச முடியாது. யோ அங்க எத்தனை குவாரி இருக்குது தெரியுமா? எவ்வளவு ஆழத்துக்கு நிலத்துக்கு கீழே நோண்டிட்டு போயிருக்கிறானுங்க தெரியுமா? அங்க எத்தனை கிரசர் இருக்குது தெரியுமா?
அதுமாரி லோக்கல் அரசியல் நீ பேசுவியா? அங்கே ஒரு மயிறு நீ புடுங்க மாட்டே, உனக்கு தெரியாது, அவ்வளோதான். எவனோ எழுதி கொடுக்குறான், அதை பேசிடுவ. ஐயா கூட்டத்தை மாசா காட்டணும், நீ வந்து ஜன்னலை மூடிக்கா, லைட் ஆஃப் பண்ணிடு, அங்கே இருக்கிற கூட்டத்தில் ஒரு இடத்துல கூட நிறுத்து, அப்போ மேலே ஏறி பேசு, பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு இந்த ஆதவ் ரெட்டி சொன்னதை கேட்டு நீ வந்து எல்லாத்தையும் முடிச்சு விட்ட. இப்போ நீ பாதிக்கப்பட போகிறது இல்லாமல் நீ காசு கொடுத்து பேச வச்ச பாரு, அவனுங்கெல்லாம் பாதிச்சுட்டானுங்க. இப்போ அவனுங்களும் ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு இருக்கிறானுங்க. நீ என்ன சொன்னியோ அதை அப்படியே அச்சி மரம் பேசுறானுங்க. கத்தி எடுத்து வெட்டிட்டாங்க, ஆம்புலன்ஸ் உள்ள விட்டுட்டாங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர் புலம்புறான், இவங்க தாங்க கூப்பிட்டாங்க. Vijay பேசும்போது அவருக்கு முன்னாடி நேரா இந்த ரெண்டு ஆம்புலன்ஸ் கொண்டாந்து நிறுத்துன்னு சொல்லி இவங்க தாங்க கூப்பிட்டாங்க. Vijay கூடயே வரும்னு இவனுங்க தான் சொன்னாங்கன்னா அவரும் ஆடியோ ஒன்று பேசி வெளியிட்டாரு. இப்படி ஒட்டு மொத்தமா இவனுங்க மாட்டிக்கிட்டானுங்க. அதாங்க தற்கூரித்தனமா அரசியல். ஆளுங்கட்சியை குறை சொல்றிய, குறை சொல்றதுக்கு முன்னாடி யோசிக்க மாட்டியா? தேர்தலுக்கு அஞ்சு மாசம் ஆறு மாசம் தான் இருக்குது. இப்ப ஆளுங்கட்சி மேல பழிய போட்டா மொத்த அதிகாரமும் அவன் கையில இருக்குது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி என் மேல தவறு இல்லைன்னு சொல்லி அவன் எந்த சாட்சியும் ரெடி பண்ண வேண்டாம், உன்னோட ஃபுட்டேஜ் எடுத்தாலே போதும். அப்படிதான் ஒரு ஆவணப்படத்தையே எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க Karur ல. ஐஏஎஸ் அதிகாரிலேருந்து சம்மந்தப்பட்டவங்க காவல்துறை எல்லாருமே உட்காந்து Vijay Karur க்கு வரதுலேருந்து அந்த கூட்டம் பேச பேச அங்கே எத்தனை பேர் இறந்தாங்க, எந்த டைமு, ஆறே கால்லேயே உயிர் போயிருச்சு. அது தொடர்ந்து உடனே அடுத்தடுத்தது ஏழே கால் ஏழரைக்குள்ள பிரச்சனையே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், எல்லாரும் இறந்துட்டாங்க. அத்தனை வீடியோவையும் அழகா கரெக்ட் பண்ணி ஒரு ஆவண படமாவே வெளியிட்டாங்க. தப்பிக்க வைக்க முடியாது. இவங்க என்னென்ன குற்றச்சாட்டு வச்சாங்களோ அந்த குற்றச்சாட்டுக்கு அப்படியே பதிலா வீடியோவை வெளியிட்டாங்க. நீ வந்து இப்ப இந்த பிரச்சனை வந்து தப்பிக்கிறதுக்கு நீ இருக்கிறவன் எல்லாத்தையும் மாட்டி விட்டுட்டு மூணு நாள் கழிச்சு வந்து அப்படியே சோகமா மூஞ்ச வச்சுக்கிட்டு பேசுறியாமா. இதெல்லாம் ரசிகரை தூண்டி விடுறதுக்கு காரணம். ஏன்னா அவனுங்க தான் கிறுக்கு பசங்க. Vijay எது சொன்னாலும் நம்பிக்குவானுங்க, அவனுங்களுக்கு சொந்த புத்தி இல்லை. சரி, திமுக மேல குறை சொல்லிட்ட, அது உனக்கு வந்து மிகப்பெரிய பின்விளைவை ஏற்படுத்த போகுது. ஏன்னா திமுக ஒன்றும் அவ்வளோ ஓக்கியமானவனா இல்லை, அவங்களும் அயோக்கிய கூட்டம் தான். ஆனால் இருந்தாலும் இந்த நேரத்தில் இந்த பேரை வாங்கினா அவன் அரசியல் வாழ்க்கைக்கே மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர். சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட அந்த கட்சி அவ்வளோதான். ஏன்னா நாற்பது உயிர், அதனால அவங்க தெளிவாக இருப்பாங்க. திமுக காரன் அதை நான் பண்ணலை அப்படின்னு பொய் சொல்ல மாட்டான், உண்மையவே எடுத்து சொல்லிடுவான். ஆனால் நீ பண்ற பாரு ஒரு அரசியல், கேவலமான அரசியல். நீ பண்டன பண்டல அது வேற, நீ பேசின கூட்டத்தில் தானே அது நடந்தது. அவங்க உசுரெல்லாம் இறந்தவங்க உசுரெல்லாம் மசுரா, உன் உசுறு தான் மசு மயிறு பெருசா? மூணு நாளா வீட்டுக்குள்ள போய் உக்காந்தீங்கன்னு அவங்க இறந்தது உனக்காக தானே. நீ போக வேண்டாயா, நீ ஒரு பைத்தியம், நீ போக மாட்ட. ஏன்னா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க, அதுக்கு ஓடுவ, அதுக்கு ஓடுவ. ஏன்னா அரசியல் பண்ணணும். கொழுப்பெடுத்து குடிச்சு செத்தான், அதுக்கு போனேன். உன்னை நம்பி வந்தான், எல்லாத்தையும் நடுத்தெருவில் விட்டுட்டு போயிட்ட. அது உசுரோட இல்லை, போனமா விட்டுட்டு போய்க்கிற. அவங்களுக்கு போய் கூட போய் நில்லுங்கப்பா, நம்ம ஆளுங்க எல்லாம் போய் நில்லுங்கப்பான்னு ஒரு வார்த்தை உன் ரசிகர்கிட்ட சொல்லியிருப்பியா? அவங்க தாய்மார்கள் கண்ணீர் வடிக்கிறாங்களா? அந்த கண்ணீரை தொடக்கி எவனோ ஒருத்தனாவது போயிருப்பீங்களா? ஆ? யோ, உன் பின்னால உன்னை நம்பி வந்த அத்தனை பேத்துக்கு இதுதாயா முடிவு. இது மட்டும் இல்ல, உனக்கெல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா தமிழ்நாடே இப்படிதான். வீட்டு வீட்டுக்கு பிள்ளை இழந்து, கணவன் மனைவி இழந்து, மனைவி கணவனை இழந்து நடுத்தெருவில் நிற்கும் இந்த தமிழ்நாடு. இவனெல்லாம் இத்தோட முடிச்சிடணும். கொஞ்சம் கூட இறக்கமே இல்லை. தன்னை பார்க்க வந்தவன் இறந்துருக்கிறான். படத்துல மட்டும் அப்படியே சென்டிமெண்ட் பொழியிருது. யோ, உனக்கும் ஒரு தங்கச்சி இருந்ததுல்ல, அது இறந்து இறந்துட்டாங்க. அவங்க ஏதோ உடம்பு சரியில்லாம இறந்துட்டாங்க. அது எத்தனை இடத்துல நீ ஆடியோ லான்ச் ஆகட்டும், இல்லை ஏதாவது ஒரு மீட்டிங், ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தா கூட, அப்போ இப்போ இல்லை, இப்போ அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் இல்லை, நீ ஒரு கோழை. அப்போல்லாம் மீடியாவில் பேசினாவே எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தாங்க, நான் இறந்துட்டோம், எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தாங்க இறந்துருச்சு, அதனால தங்கச்சி சென்டிமெண்ட்ல எந்த படம் எந்த கதை வந்தாலும் நான் நடிப்பேன், ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறல்ல. உன் தங்கச்சி உசுரெல்லாம் உனக்கு உசுறு. ஆ? என் மக்கள்லாம் என்ன? யோ, உன்னையெல்லாம் இத்தோட முடிச்சு கட்டிடணும். இப்ப இந்த ஆளை நினைச்சுக்காங்க, இவன் இதுல இருந்து தப்பிக்க எந்த கட்சிக்குனாலும் தாவிடுவான். இவன் மிகப்பெரிய சுயநலவாதி. இந்த பிரச்சனை இருந்து தப்பிக்க இவன் யாரெல்லாம் எதிர்த்து பேசுறானோ பிஜேபிலாம் பிஜேபி போய் சரண்டர் ஆயிடுவான். இந்த ஆள் நடக்குதா இல்லையான்னு பாருங்க. இந்த ஆள் மிகப்பெரிய ஒரு துரோகி, இன்னொன்னு கோழை. தன்னோட அரசியல் ஆசைக்கு நாற்பத்தோரு பேர் இல்லை, நாலு லட்சம் பேர்னாலும் காவை கொடுக்க இவன் தயாரா இருப்பான். இவனெல்லாம் இந்த தமிழ்நாட்டு அரசியலேருந்தே தூக்கணும். படத்துல பார்த்து ஏமாந்து போய் இவன் பின்னால போனவங்க எல்லாரும் நடுத்தெருவுல போனமா விட்டுட்டு போய்க்கிறான் பைத்தியக்காரன். இதெல்லாம் இந்த சாவுக்கு நான் காரணம் இல்லை, திமுக தான். சிஎம் சார் என்ன பழி வாங்குறதா இருந்தா வாங்குங்க, நீ என்ன அவ்வளோ பெரிய புடுங்கியாயா? ஆ? என்ன உன் பின்னால ஒரு தற்குறி கூட்டம் இருக்குது, அதுங்க உன் படம் ரிலீஸ் ஆகணும் அந்த தூக்கு போடுமே, சாவுமே, தருதலைங்க, தெண்டத்துக்கு பெற்று விட்டுருப்பாங்க அதுமாரி டிக்கெட்டு. அதுங்க என்ன பண்ணுறோம், உன்னை கைது பண்ணா இந்த வேலையை தான் பார்ப்பானுங்க. எவனோ ஒருத்தன் தொங்குவான். அந்த தைரியம் இவனை தொட்டா அந்த ரசிகர் கூட்டம் எல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி கேவலமான தற்கொலை முடிவுலாம் போவானுங்க, ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணுவாங்கன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஆள் வந்து என்ன பழி வாங்குங்க. ஆமா, அவர் அப்படியே பெரிய இவரு இவரு உன்னை மொத்தமும் முடிக்க போகுது இந்த திமுக அரசு. ஏன்னா இது இது திமுகங்கிறதுனால சொல்ல, இந்த காலகட்டத்தில் எடப்பாடியாரே இருந்தாலும் இப்படி ஒரு பழியை வந்து அதிமுகவில் போட்டாலும் அவங்க இது காரணம் இல்லைன்னு அவங்க தரப்புல இருந்து எடுத்து சொல்லுவாங்க. இன்னொன்று ஆதாரத்தையும் கொடுப்பாங்க. ஏன்னா ஆதாரம் எல்லாம் இந்த ஆள் எதை ப்ளஸ்ஸாக நினைச்சானோ, நம்மளுக்கு ஊடக வெளிச்சுன்னு பணம் கொடுத்து லைவ் போட விட்டானோ தான் அதுலேருந்தே எடுத்து போடுவாங்க. தான் தன்னோட காசுலயே சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி இதெல்லாம் கணக்கு. நீ மூடிக்கிட்டு அமைதியாக போயிருந்தீங்கன்னா இது ஒரு பத்து நாள்ல கூட்ட நெரிசல இறந்துட்டாங்க உடுப்பா Vijay என்ன பண்ணுவான் அப்படின்ற மாதிரி போயிருக்கும். நீ தப்பிக்கிறதுக்காக திமுக மேலே போட்ட பத்தியா, அதுதான் உனக்கு பின்னாடி பெரிய ஃபயராக ஆக போகுது. எழுதி வச்சுக்க, உன்னோட அரசியல் வாழ்க்கை இத்தோட காலி. நான் மீண்டு வருவேன், நான் ரிட்டர்ன்ஸ் பாரு. அதுலேயும் ஒரு ஒரு பைத்தியம் சொல்லுது, இது இன்டர்வலாம், இன்டர்வலுக்கு மேலே இப்போ பாரு எங்கள் Vijay எப்படி பண்ண போறான்னு. ஐயோ அது இன்டர்வல் இல்லை, படம் முடிஞ்சு போச்சு. அவனுக்கு இறுதி இந்த தாவக்காக இறுதி அஞ்சலி போஸ்ட் ஒட்ட போகிறாங்க தமிழ்நாட்டு மக்கள், எழுதி வச்சுக்காங்க.